வணக்கம். என் உரையை தொடங்குவதற்கு முன் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் ஒரு பிரச்சனையில் அல்லது ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருந்தால் அதை எப்படி கடந்து வருவீர்கள்? குழப்பமாக இருக்கிறதோ? அச்சம் வேண்டாம். அதை பற்றி தான் நான் பேச வந்துள்ளேன். வணக்கம், என் பெயர் சஞ்சய். இதோ என் உரையை தொடங்குகிறேன். எந்த விதமான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்று, அது எதை பற்றி சம்பந்தப்பட்டது என்று நிதானமாக அச்சப்படாமல் யோசித்து பாருங்கள். எதுவாக இருந்தாலும் பதட்டப்படாமல் என்ன செய்வது என்று நன்கு யோசித்து பாருங்கள். பதட்டப்பட்டால் நீங்கள் தப்பான முடிவு எடுப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். பிறரிடம் உதவி கேட்க தயக்கப்படாதீர்கள். அவர்கள் கொடுக்கும் ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் வெற்றி பெற முடியும். பிரச்சனையை புரிந்து கொண்டால்தான் அதற்கான தீர்வுகளை தேட முடியும். குறுகிய கால தீர்வுகள் மட்டும் இல்லாமல் நீண்ட கால தீர்வுகளையும் தேடுங்கள். தீர்வை தேர்ந்தெடுத்த பின் தைரியமாக நன்றாக சிந்தித்து சரியான நடவடிக்கையை எடுங்கள். கடைசியாக அந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட செய்திகளை எதிர்காலத்தில் பயன்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பதற்கு பயன்படுத்துங்கள். இப்போது ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளலாம். நாம் கற்றுக்கொண்ட செய்திகளை வைத்து இந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்வோம். நான் எடுத்துள்ள சூழ்நிலை கடல் மாசுபாடு. இதற்கான தீர்வை இப்போது காணுங்கள். நான் கொடுத்துள்ள செய்திகள் உங்களுக்கு உதவும் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.